மலைகள் சூழ்ந்த ஒரு அற்புதமான கிராமம். அனைவரும் காவல் தெய்வமாகிய கருப்புசாமியை வணங்கி வந்தனர். திடீரென குழந்தைகள் நோயால் வாடினர். மக்கள் பயந்தனர். கருப்பா, எங்கள் பிள்ளைகளை காப்பாற்று என்று இரவு பகலாக பிரார்த்தனை செய்தனர். கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்கும் தெய்வமான கருப்பரும் அன்று இரவு நிலவொளி நிழலை நீட்டிய போது, காட்டின் இருட்டிலிருந்து கண்களில் காலத்தின் ஞானத்தோடும் கையில் தெய்வீக வாளோடும் வீராதி வீரனான கருப்பன் தோன்றினான். அங்கே குழந்தைகளின் மகிழ்ச்சியை பிழிந்து உண்ணும் நிழல் ஆவியான இருள் கால்யா என்ற கொடூர பிசாசும் தோன்றியது. கருப்பரை தாக்க முற்பட்டது. கருப்பர் தனது வாளை எடுத்தார். ஒளியும் இருளும் மோதியது. இறுதியில் கருப்பரின் ஒரு மாபெரும் அடியில் அந்த ஆவி சிதறியது. அந்த கணமே கிராமம் முழுவதும் நிம்மதி பரவியது. சிறுவர்கள் குணமடைந்தனர். கருப்பர் மீண்டும் காட்டில் மறைந்தார். ஆனால் உண்மை இருக்கும் இடத்தில் கருப்பர் நிச்சயம் காத்து நிற்பார்.